ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் செக்குப்பட்டி பரமத்தி வேலூரைச் சார்ந்த அருள்ராஜ் கௌஷிகா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை வஸ்திரம் சாத்திட்டு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். அடுத்த கருவையும் உடனாக தக்க வச்சு அவங்க குடும்பத்திற்கு ஒரு ஆண் வாரிசையும் நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. அதே போல இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு வீடியோவும் நாங்க அப்லோட் படுகின்ற அத்துணை சாட்சி வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வந்து கொண்டே இருக்கும். சேலம் சமயபுரம் மாரியம்மன் சக்தி பீடம் சேனல் இப்பொழுது பார்த்துக்கிட்டு இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சக்தி பராசக்தி.